ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சோபகிருது மார்கழி 26 அன்னைக்கு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை நாளானது வருதுங்க. அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 11/1/2024 அன்னைக்கு அமாவாசை நாளானது வருது. ஸோ அந்த அமாவாசை நாளில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளும் முக்கியமானவை என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய 3 மாதங்களில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமான ஒன்றாகும். வருடத்தின் அனைத்து அமாவாசைகளிலும் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாதவர்கள் இந்த 3 அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டும். இதேபோல் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசையும் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். தெய்வ வழிபாட்டுக்குரிய மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்குரிய அமாவாசை பல விதமான தோஷங்களில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடியதாகும். நவ கிரகங்களில் பாவ கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய சக்தி வாய்ந்த அமாவாசை மார்கழி அமாவாசை ஆகும். இந்த நாளில் என்ன சிறப்பு உள்ளது, எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். பௌச அமாவாசை இந்துக்களின் நாட்காட்டியில் குறிப்பிடும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று அமாவாசை. அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்குரிய பித்ரு கடனை நிறைவேற்றி முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு உரிய முக்கியமான நாளாகும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருப்பது போன்று மாதங்களின் அடிப்படையில் அமாவாசைகளும் ஒவ்வொரு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு பௌச அமாவாசை அல்லது பூஷ அமாவாசை என்று பெயர். மார்கழி மாத அமாவாசை. மார்கழி மாதம் புண்ணியம் தரும் வழிபாட்டு மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரும் அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்ததாகும். சனி தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டினை மேற்கொள்வதால் அவற்றிலிருந்து விடுபட முடியும். இந்த நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், பிண்ட தானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குவதும் புண்ணிய நதிகளில் நீராடுவதும் மிக சிறப்பானதாகும். அதாவது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் என்றாலே புண்ணியம் தரக்கூடிய மாதம் என்றே சொல்லலாங்க. அதே போல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மார்கழி அமாவாசை நாளில் சனி தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டினை செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷத்திலிருந்து விடுபட முடியுங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வஸ்திர தானம், அன்னதானம், பிண்ட தானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கிடுங்க. அதே போல் இந்த மார்கழி அமாவாசை நாளில் ஏதாவது ஒரு புண்ணிய நதிகளை போய் நீங்கள் நீராடுவது ஒரு மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த மார்கழி அமாவாசை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மார்கழி அமாவாசை நாளானது ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. ஜனவரி 10ஆம் தேதி இரவு 8:05 மணிக்கு துவங்கி ஜனவரி 11ஆம் தேதி மாலை 6:31 வரை அமாவாசை திதி உள்ளது. இதனால் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் 10ஆம் தேதி இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு 11ஆம் தேதி காலை முதல் விரதத்தை துவக்க வேண்டும். 11ஆம் தேதி காலை 5:57 முதல் 6:21 வரையிலான நேரம் புனித நீராடுவதற்கும் தானம் வழங்குவதற்கும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இந்த மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு காலையில் 5:57 மணிக்கு எழுந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு ஏதாவது நீங்கள் தானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த தானம் வழங்குறதுக்கான செயலை செய்யலாங்க. இது அதுக்கான நல்ல நேரமாக இருக்குங்க. மார்கழி மாத அமாவாசைக்கு மற்றொரு முக்கியமான சிறப்பும் இருக்குங்க. இது அனுமன் அவதரித்த திருநாளாகும். இதை தென்னிந்தியாவில் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுவது வழக்கம். இந்த நாளில் விரதம் இருந்து அனுமனை வழிபடுவது, வடமாலை வெற்றில மாலை சாற்றி வழிபடுவது சனி தோஷத்தில் இருந்து விடுபட செய்யும். அதோடு இந்த நாளில் தனலட்சுமியும் தானியலட்சுமியும் வழிபடுவதால் குறைவில்லாத செல்வம் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதோடு ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். ஸோ இந்த மார்கழி அமாவாசைனால ஒரு முக்கியமான சிறப்பான நாளாக சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அனுமன் அவதரித்த திருநாளுன்னு சொல்கிறாங்க. இதை தென்னிந்தியாவில் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுறது வழக்கங்க. ஸோ இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து அனுமனை வழிபடுறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம் விலகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மார்கழி அமாவாசை நாள் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அனுமனை வழிபடுங்க. மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு அனுமனை வழிபடும்போது வடமாலை சாத்தி அதே போல் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம் எல்லாமே விலகிடுங்க. அதே போல் இந்த மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு தனலட்சுமியையும் தானியலட்சுமியும் வழிபடுறதுனால உங்களுக்கு குறைவில்லாத செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடவுள் வழிபாடு செய்திடுங்க. அதோடு ராகு, கேது, சனி இந்த கிரகங்களால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து உங்களுக்கு விடுபட செய்யுங்க.
ஸோ இந்த மார்கழி அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்தலாம். அமாவாசை நாளில் அசைவம் சாப்பிடுவது, பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, தானியங்கள் மற்றும் மாவு பொருட்கள் வாங்குவது, திருமண சடங்குகளை நடத்துவது, மங்கள நிகழ்வுகளை நடத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் புதிய தொழில் அல்லது பண பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அமாவாசை நாளில் துக்க காரியங்கள் நடக்கும் இடங்கள், இடுகாடு போன்ற பாலைவனமான இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை நாளில் தீய சக்திகள் அதிக வீரியத்துடன் காணப்படும் என்பதால் இவற்றால் பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இதனால் அமாவாசை அன்னைக்கு இதை எதையுமே நீங்கள் செய்திடாதீங்க. ஸோ இந்த மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. பூஜைக்கு தேவையான பொருட்களை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. அதே போல் தானிய பொருட்கள், மாவு பொருட்கள் வாங்குறது, ஏதாவது திருமண சடங்குகளை நடத்துறது, இந்த மாதிரி மங்கள நிகழ்வுகள் எதுவுமே நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. அதே போல் இந்த அமாவாசை நாளில் ஏதாவது நீங்கள் புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த தொழிலையும் அன்னைக்கு தொடங்கக்கூடாதுங்க. பெரிய முதலீடு உங்கள் தொழிலில் எதையும் அமாவாசை நாளில் செஞ்சிடாதீங்க. அமாவாசை நாளில் துக்க காரியங்களுக்கு செல்லக்கூடாதுங்க. இடுகாடு போன்ற பாலைவனமான இடங்களுக்கும் செல்றதை நீங்கள் முக்கியமாக தவிர்த்துணுங்க. ஸோ இந்த அமாவாசை நாளில் தீய சக்தி அதிக வீரியத்துடன் இருக்கிறதுனால இவற்றால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இதனால் அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த விஷயத்தை எதையும் நீங்கள் செய்திடாதீங்க. ஸோ அடுத்ததாக அமாவாசை நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுவது ஆகியவை சிறப்பானதாகும். இது பித்ருக்களுக்கு உரிய நாள் என்பதால் பித்ரு பூஜை செய்து பிண்டம் வைத்து முன்னோர்களுக்கு படையல் இட்டு படைத்தும் வழிபட்டும் அவர்களின் ஆசியை பெற வேண்டும். அமாவாசை என்று கோபப்படுவது, சண்டை போடுவது, அழிவு தொடர்பான விஷயங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது. ஸோ அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபடுறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்குங்க. அதே போல் அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுறதுனாலையும் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதே போல் அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு உரிய நாள் என்று சொல்லப்படுதுங்க. ஸோ அன்னைக்கு நீங்கள் பிண்டம் வச்சு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுறதுனால உங்களுக்கு முன்னோரோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கோவப்படுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்கழி அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்றத முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கு ஏற்ப அமாவாசை அன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.